ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. என்னை அலட்சியமாக மட்டும் எண்ணிவிடாதே என் தங்கமே. என்னை அலட்சியமாக நீ எண்ணிவிட்டால் பிறகு உனக்கே நஷ்டம் என்பதை புரிந்து கொண்டு இதை முழுமையாக கேட்க வேண்டும். என்ன சொல்கிறார் என்பதை ஆழமாக புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சியில் இரு என் தங்கமே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நாம் என்ன செய்வோம் என்பது உனக்கு புரியும் என்பதை மனதில் வைத்து கொண்டு இதை பார்க்க தொடங்கு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிகழ்பவை எல்லாம் இனி உனக்கு அர்த்தம் அர்த்தமாக இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே. உன் வாழ்க்கை துணையே காப்பாற்றி இருப்பது இந்த ஒரு பெண்தான் என்பதை நீ தெரிந்து கொள். நீ கேட்டு முழுமையாக உன் உயிருக்கு உயிரான துணையை நீ அந்த பெண்தான் காப்பாற்றி கொள்ள முடியும் என் தங்கமே. உன்னுடைய உயிரான துணைக்கு இப்பொழுது உன் மீது அளவு கடந்த பாசம் இருக்கின்றது. ஆனால் அவர் வீட்டில் உள்ள அவர்களுடைய அம்மாவிடமும் அவர் சொல்லிவிட்டார் என் தங்கமே, இவரையே நான் நேசிக்கிறேன் என்று அவர் அம்மாவிடம் கூறிவிட்டார் என் தங்கமே. நான் இனி அவருடன் தான் வாழ்வேன் என்று. ஆனால் இப்படி அவர்களின் பிடிவாதத்திலேயே இருக்கிறார்கள் என் தங்கமே. அங்கு அவர் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அவர் உன்னை நேசித்துவிட்டு அவர் வீட்டில் இருக்கும் நபர்களை எல்லாம் அவரால் சமாளித்து சமாளிக்க முடியவில்லை என் தங்கமே. அவர்களை எல்லாம் ஒப்புக்கொள்ள வைப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது என் தங்கமே. இதை புரிந்து கொள் என் குழந்தையே. உனக்காக அவர் அவர்களிடம் எவ்வளவு தூரமோ பேசிவிட்டார்கள். ஆனால் அவர்களோ அதையெல்லாம் காதுக்கே எடுத்துக்கொள்ளாமல் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீதான் அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். அவருக்கு நல்ல மனமும் புத்தியும் வந்துவிட்டது என் தங்கமே. ஆனால் இதையெல்லாம் தடுத்து அவளை மாற்றி விடலாம் என்று சில பேர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உனது உயிருக்கு உயிரான துணையை காப்பாற்றி இருப்பது ஒரு பெண்தான் என் தங்கமே. நிச்சயமாக அத்தனையுமே நான் உனக்கு மாற்றி தருவேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றி வைப்பேன் என் குழந்தையே. அது நல்ல ஒளியை கொடுப்பது போல உன் வாழ்க்கையும் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என் தங்கமே. இதுதான் இந்த அப்பாவின் எண்ணம் என் குழந்தையே. நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது ஒளி தீபத்தை ஏற்றிவிட்டேன் என் தங்கமே. நீங்கள் இருவரும் சேர்ந்து சகல சௌபாக்கியங்களையும் பெற்று பெருவு வாழ்வு வாழப் போகின்றீர்கள் என் தங்கமே. உன்னுடைய துணையுடன் நீ என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று என்றும் உனக்கு கிடைக்கும் என் குழந்தையே. உனது வாழ்க்கை உனது வாழ்க்கையை உன் அப்பன் இந்த ஒளியை போன்று பிரகாசமாக மாற்றி தரப்போகின்றேன் என் தங்கமே. இருள் சூழ்ந்த உன் வாழ்க்கையில் ஒளி என்ற பிரகாசத்தை உனக்காக கொடுக்க போகின்றேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு எதிராக இருக்கின்றது அல்லவா? என்னிடம் நீ கூறியதை நான் கேட்டேன் என் தங்கமே. எல்லாவற்றையும் மாற்றி, எதிராக இருக்கின்ற எல்லாவற்றையும் மாற்றி உன்னிடம் வந்து அடை செய்வேன் என் தங்கமே. நான் என்னதான் செய்வேன், எதற்காக இப்படி முடிவு கிடைத்தது என்று என்னிடம் கேட்கின்றாய் என் தங்கமே. அனைத்திற்குமே முடிவு கண்டிப்பாக உள்ளது. பிரச்சனைகளுக்கேற்ப அதன் முடிவும் உண்டு என் தங்கமே. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன் என்பது என்னை ஆழமாக நம்பி ஆழமாக நேசித்து ஆழமாக புரிந்து கொண்ட என் பக்தர்களுக்கு நிச்சயம் தெரியும் என்பது இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. உனக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் யோசித்து யோசித்து அவர்களை பற்றி அறிந்து கொண்டு வருகின்றேன். ஆனால் நீயோ உன் வாழ்க்கையின் மீது கவனம் இல்லாமலும் என் மீது கவனம் இல்லாமலும் இதை அலட்சியமாக எண்ணிவிட்டு போய்விடுகின்றாயே. இந்த அப்பனின் மனநிலை பிறகு எப்படி இருக்கும் என்பதை நீ உன் வாழ்க்கையின் மூலம் அறிய போகின்றாய் என்பதை மட்டும்தான் நான் சொல்வேன் என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டு உனக்கான பலனை அனுபவிக்க வேண்டும் என்பதே இந்த அப்பனின் எண்ணமாக இருக்கின்றது என் தங்கமே. கவலைகளும் கண்ணீரும் நிறைந்த வாழ்க்கையில் இன்பங்களும் சந்தோஷங்களும் தரவே உன் அப்பன் வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் மீது உன் வாழ்க்கையின் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படு. உனது சூழ்நிலைகளை உனக்கு விரைவில் மாற்றி அமைப்பேன். உனது கர்ம வினைகள் காரணத்தினால்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. உனது வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்பும் நஷ்டமும் ஏமாற்றமும் அனைத்தும் நான் சரி செய்வேன். உன்னால் முடிந்த அளவிற்கு அனைத்துமே நல்லதே செய் என் தங்கமே. யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களும் சங்கடங்களும் தெரிந்தோ தெரியாமலோ கூட கொடுத்து விடாதே என் தங்கமே. எனக்கு தெரியும் என் குழந்தை மனதறிந்து யாருக்கும் தவறு செய்ய மாட்டார் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னிடம் சொல்லி ஆக வேண்டிய கடமை எனக்கு, அதற்காகவே சொல்கின்றேன். உன் மீது சந்தேகப்பட்டு கிடையாது என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. உனது காலத்தை நான் உருவாக்குவேன் தங்கமே. நீ முயற்சி செய்தால் மட்டும் உன்னுடைய துணை வெற்றி முடியும். நீ எப்பொழுதும் எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ எடுத்த அனைத்து முயற்சியிலும் வெற்றி பெற என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும் என் தங்கமே. நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கி சிறப்பாக விளங்க போகின்றது, சிறந்து விலகப் போகின்றது என் தங்கமே. உனக்கு உறுதுணையாக இருந்த உன்னை நான் வழி நடத்துவேன் என் தங்கமே. உனக்கு துணையாக என்றும் உன் அப்பன் இருந்து உனக்கான வழிகளை நடத்தி கல்லும் முள்ளும் நிறைந்த பாதைகளை மிக சுத்தமான பாதைகளாக வெகு விரைவில் போகுமாறு உன் அப்பன் செய்வேன் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் உன் அப்பன் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உனக்கு உன் குடும்பத்திற்கும் நான் பாதுகாப்பாக உங்களுக்கு வருவேன் என் தங்கமே. உங்களுக்கு தீமைகளை எல்லாம் வாசலோடு விரட்டி அப்படியே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை பல நூறு மடங்காக பிரகாசமாக உனக்கு வாழ்க்கையை நான் விளக்கேற்றி வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. இவற்றை எல்லாம் அழிக்கும் தருணம் வந்துவிட்டது. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நினைக்கும் காலம் வந்துவிட்டது. நல்லதே உனக்கு இனி கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் இனிய காலம் வந்துவிட்டது என் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.